Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksலேருந்து கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. கலெக்ஷன்ஸ் வந்து 395, எது எடுத்தாலும் 395. வேரியபிளான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதாவது 695 சாரீஸ் எல்லாம் 395 மட்டும்தான். உங்களுக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்குங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கலர்ஸ் வாங்கி நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணியே எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து இது சேலம் சென்னை சில்க்ஸா, சென்னையில் மெட்ராஸில் இருக்கிற சென்னை சில்க்ஸ், அந்த மாதிரி நிறைய கேட்குறீங்க. ஒவ்வொரு வீடியோலையும் நான் தெளிவாக சொல்கிறேன், கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற சென்னை சில்க்ஸ்ல இருந்து மட்டும்தான் நம்ம சேனல்ல வீடியோ வரும். சென்னை சில்க்ஸ்ன்னு அது போட்டாலே அது கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற சென்னை சில்க்ஸ் தான். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடியோலயே நான் சொல்லியிருப்பேன். நான் சொல்றது தெளிவா கேட்டீங்கனாலே உங்களுக்கு புரியும். அதே மாதிரி இங்க வந்து ஆன்லைன் வசதி இருக்கு. நிறைய பேர் கேக்குறீங்க, இங்க நான் போடுற கலெக்ஷன்ஸ் சேலம் சென்னை சில்க்ஸ்ல கிடைக்குமா, ஈரோடு சென்னை சில்க்ஸ்ல கிடைக்குமான்னு கேக்குறீங்க. நீங்க அங்கெல்லாம் போய் எடுக்கிறதுக்கு ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன்ல இவங்க கிட்ட அப்படியே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? ஒன் டேல உங்களுக்கு டெலிவரியும் ஆயிரும். இதுல பாருங்க, ஆர்ட் சில்க் சாரீ இருக்கு, பார்டர்லெஸ் சாஃப்ட் சில்க் சாரீ இருக்கு. எல்லாமே 695, 695 ரூபா சாரி, 395. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், பல்லு பார்டர் வந்துரும். உங்களுக்கு வீடியோல எல்லாத்தையுமே தெளிவா காட்டிடுவேன். பார்த்துட்டு நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லா கலெக்ஷன்ஸுமே 395 தான். வேரியபிள் கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒன் பை ஒன்னா நான் ரேட்டை காட்டி உங்களுக்கு கலெக்ஷன்ஸையும் காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இது எல்லாமே just 395. Art silk saree, contrast blouse, பல்லு பார்டர் இதெல்லாமே வந்துருங்க. ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க ஆன்லைன் புக்கிங் கூட பண்ணிக்கலாங்க. உங்க ஊர்ல இருக்கிற சென்னை சில்க்ஸ்ல இருக்கான்னு கேட்கறதுக்கு பதிலாக நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் அவைலபிள் இருக்கு, இங்கே வாங்கிக்கலாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஆஃபர் சாரீஸுமே நிறைய அவைலபிள் இருக்கு. நான் உங்களுக்கு காட்டுற டீட்டெயிலா பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை எடுத்துக்கோங்க. பாருங்க, எல்லா கலெக்ஷன்ஸுமே செம சூப்பரா இருக்கு. இது வந்து பார்டர்லெஸ் சாஃப்ட் சில்க் சாரீ. இதுலயும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பல்லு வந்துரும். நல்ல ஒரு கிரீனு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. 395 ரூபா. இந்த ப்ளூ கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா புட்டா டிசைன் வந்த மாதிரி இருக்குங்க. பல்லு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்டான டிசைன்ஸ்ல இருக்கும். இது போக வந்து பாத்தீங்கன்னா லைட் பிஸ்தா கிரீன் கலரும் அவைலபிள் இருக்கு. இதுல நிறைய ஸ்டாக் இருந்தது, எல்லாமே சேல் ஆயிடுச்சு. சேல் ஆனது போக மிச்சம் இருக்கிறது நீங்க பாக்குறீங்க. இன்னுமே நிறைய கஸ்டமர் இதை விரும்பி எடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேவி ப்ளூ கலர்ல பிளவுஸுங்க. பாருங்க, புட்டா டிசைன் வந்த மாதிரி இருக்கும். மடிச்சு வச்சிருக்கங்க காட்ட முடியல. புட்டா டிசைன் வந்த மாதிரி காப்பர் ஜெரியில புட்டா டிசைன் வந்த மாதிரி இருக்கு. இது போக இந்த மாதிரி ஒரு பீச் கலருமே அவைலபிள் இருக்கு. பீச் மீன்ஸ் ஒரு ஸ்கின் கலர் மாதிரிங்க. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மெரூன் கலருங்க. முந்தியும் வந்து பாத்தீங்கன்னா மெரூன் கலரு. ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். இதுல இருக்கிற கலெக்ஷன்ஸ் நீங்க பார்த்துட்டு நீங்க எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கு. அழகான கலர் காம்பினேஷனுங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. யூனிக்கான ஃபேப்ரிக்ல வருது. செம சூப்பரான கலர் காம்பினேஷன்.
பாருங்க, green with maroon, green with மெரூனுங்க. செம சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். அழகான கலர் காம்பினேஷனுங்க. இது பாருங்க, நல்ல ஒரு வைன் கலருக்கு கிரீன் கலர்ல வருதுங்க. ரொம்ப நல்லா இருக்கு, செம சூப்பரா இருக்குது கலெக்ஷன்ஸ். பாருங்க, ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கா கொடுத்துருக்காங்க. அழகான கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப யூனிக்கா கொடுத்துருக்காங்கங்க கலெக்ஷன்ஸ். பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இதுல இருக்கிறது எல்லாமே 395. வேரியபிள் கலர் அண்ட் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். யூனிக்கா இருக்கு. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூனிக்கா கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் நான் உங்களுக்கு ரேட்டோட காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் 695 சாரீஸ் எல்லாம் ஜஸ்ட் 395 மட்டும்தான். அழகழகான ஃபேப்ரிக்ல வருது உங்களுக்கு. ரொம்பவுமே நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். ஒவ்வொரு டிசைன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா பேட்டர்ன் வந்து ஒவ்வொன்றும் வேற வேற கொடுத்துருக்காங்க. அது பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெஸ்டான கலெக்ஷன்ஸ் தான். இங்க பாருங்க, 695 ரூபா சாரி வெறும் 395 மட்டுமே. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். பாருங்க, பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பாக்குறதுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து 545. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா 1000. அந்த கலெக்ஷன்ஸும் கொஞ்சம் இதுல மிங்கிள் ஆயிருக்கு. அதனாலதான் நான் வந்து சொன்னேன் உங்களுக்கு வந்து ரேட்டு உங்களுக்கு ஒவ்வொன்றும் காமிச்சிட்டே இருக்கேன். கலெக்ஷன்ஸ் பாருங்க, ஒவ்வொன்றும் வந்து யூனிக்கான பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷன் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம பேஜையுமே மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே ஒர்த்தான கலெக்ஷன்ஸ், ரேட்டு ரீசனபிளா இருக்கு. ரொம்ப ரொம்ப ரீசனபிளுங்க ரேட்டு. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வாவ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூனிக்கா கொடுத்துருக்காங்கங்க. பாருங்க, இந்த இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. இது 545. ரெண்டு பீஸ் எடுத்தா 2000 கலெக்ஷன்ஸுங்க. மிங்கிள் ஆயிருக்கு. ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா மிங்கிள் ஆயிருக்கு. நல்லா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ்.
அழகா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. இதுல ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உங்க ஊர்ல இருக்கிற சென்னை சில்க்ஸுக்கு இந்த சென்னை சில்க்ஸ்ல இருக்கான்னு கேட்காம இந்த சென்னை சில்க்ஸ்லயே நீங்க ஆன்லைன் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க கலெக்ஷன்ஸ். சாஃப்டா இருக்குங்க இந்த சாரீ. நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கட்டுறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்டான சாரியா இருக்கு. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா தாராளமா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜை மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. 695, 395 சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு, சாரி, 695 சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு 395ங்க. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். யூனிக்காவும் கொடுத்துருக்காங்க. புது புது காம்பினேஷன்ல உங்களுக்கு வந்து வருதுங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூனிக்கா இருக்குங்க. ரொம்ப அழகான காம்பினேஷனுங்க உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டே இருப்போம். என்ன மாதிரியான உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போடுறோம். தொடர்ந்து நம்ம பேஜுக்கு உங்களோட சப்போர்ட்டையும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் பார்க்கணுன்னா நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நம்மளுக்கு சப்போர்ட்டு கொடுத்துட்டே இருங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் இதே மாதிரியான யூனிக்கான கலெக்ஷன்ஸோட நான் உங்களை பார்க்க வரேங்க. தொடர்ந்து நம்ம பேஜுக்கு சப்போர்ட் பண்ணுங்க friends. Thank you friends, thank you so much. Thanks for வாட்சிங்.